கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா 38:5, உன் விண்ணப்பத்தை கேட்டேன். Isaiah 38 verse 5, I have heard your prayer.
அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தர் நம் விண்ணப்பத்தை கேட்பதில் மூன்று வகைகள் உண்டு. சில ஜெபத்துக்கு கர்த்தர் சரி, ஆம், உடனே பதில் தந்து விடுவார். சில ஜெபங்களுக்கு காத்திரு, பொறுமையாயிரு என்று கூறுவார். சில ஜெபங்களுக்கு இல்லை, முடியாது என்று கூறிவிடுவார். நாம் இச்சிக்கும் விதமாக ஜெபத்தை பண்ணினோமானால் நமக்கு இல்லை என்ற பதில்தான் வரும். ஆனால் இன்று நமக்கு கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று பதிலளிக்கிறார். நெடுங்காலமாக நாம் ஜெபத்திலே கேட்பவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று இன்று நமக்கு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கர்த்தருடைய வசனத்தை விசுவாசிப்போம், அறிக்கையிடுவோம், பெற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நாமத்தை பாடல் மூலமாக மகிமைப்படுத்துவோம். ஆமென். கர்த்தருடைய நாமம் எப்பொழுதும் நம் மூலம் மகிமைப்படுத்தப்படுவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் தேவன் நம் தேவன், வல்லமையின் தேவன் நம் தேவன், தாசர்களின் ஜெபம் கேட்பார், வல்ல பெரும் காரியம் செய்திடுவார். தாசர்களின் ஜெபம் கேட்பார், வல்ல பெரும் காரியம் செய்திடுவார். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்றே ஆர்ப்பரிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத நேச தகப்பனே, அருமையான ஜெப நேரத்தில் எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. துதி ஸ்தோத்திரங்களை உமக்கு ஏறெடுக்கிறோம். குறிப்பிட்ட நாட்டிலே ஏற்பட்ட காட்டுத்தீக்காக பாரத்துடன் ஜெபிக்கிறோம் ஐயா. பல கோடி ரூபாய் இழப்பு, பல மக்கள் உடுத்திய உடையுடன் தப்பித்து ஓடியிருப்பதை நினைத்து வேதனைப்படுகிறோம் சுவாமி. ஒருவேளை சோதோம் கொமோராவின் பாவங்கள் அங்கு காணப்பட்டதோ நாங்கள் அறியோம் ஐயா. தகப்பனே, தங்கள் சரீரமாகிய ஆலயத்தை தீட்டுப்படுத்தாதபடி பரிசுத்தமாய் ஒவ்வொருவரையும் கர்த்தாவே இனிமேலாவது எல்லா இடங்களிலும் நீர் காத்துக்கொள்ள வேணுமாய் ஜெபிக்கிறேன் ஐயா. ஐயா எஸ் ஐயா, இரக்கம் காட்டுங்க சுவாமி. எங்கள் பாவங்கள், அக்கிரமங்கள், துரோகங்கள் உம்முடைய சந்நிதி எட்டினவோ தகப்பனே. வானத்திலிருந்து கந்தகத்தை போட்டீரோ அறியோம் சுவாமி. எங்களை மன்னியும் ஆண்டவரே, மக்களை மன்னியும் அப்பா. உணர்வுள்ள ஜீவன் உள்ளவர்களாக ஒவ்வொருவரையும் நீர் மாற்றித்தர வேணுமாய் நாங்கள் ஜெபிக்கிறையா.
பாவங்களுக்கு தக்கதாக அக்கிரமங்களுக்கு தக்கதாக நீர் செய்தீர் என்றால் எங்களால் தாங்க இயலாது தகப்பனே, எங்களை மன்னித்தருளும், ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. இனி ஒரு முறை இப்படியோடு கர்த்தாவே சேதங்கள் வராதபடி தேவரீர் கிருபையாய் கிருபையாய் நீர் எங்களுக்கு இரங்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்தில் இந்த காரியங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். தேவரீர் இரக்கம் காட்டும், இரக்கம் காட்டும். இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.